ஆபரேஷன் சிந்தூரின் வீரமங்கை கர்னல் சோபியா குரேஷியின் சம்பளம் எவ்வளவு? ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா முழுவதும் மக்கள் மனதில் பதிந்த கர்னல் சோபியா குரேஷியின் சம்பளம் எவ்வளவு என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பயங்கரவாதிகள் நடத்திய அதிரடி தாக்குதலில் இருபத்தாறு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக இந்தியாவின் முப்படைகளும் இணைந்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளின் ஒன்பது முகாம்களை ஏவுகணை மூலம் தாக்கி அழித்துள்ளனர். இதில் நூற்றுக்கணக்கான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பெற்றது குறித்து இந்திய ராணுவத்தின் கர்னல் சோபியா குரேஷி மற்றும் விங் கமாண்டர் வியோமிகா சிங் ஆகிய இரண்டு பெண் அதிகாரிகள் கலந்து கொண்டு விளக்கம் கொடுத்தனர். ஆபரேஷன் சிந்தூரில் ராணுவ பெண் அதிகாரிகள் பங்களிப்பு செய்ததற்கு இந்தியா முழுவதும் பாராட்டுகள் குவிந்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் பற்றி விளக்கம் கொடுத்த கர்னல் சோபியா குரேஷி குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவர் ஆவார். இவர் இவரது கணவர் தாஜேதுன் பகவாடியும் கர்னலாக பணியாற்றி வருகிறார். அவர் பெஹல்காம் மாவட்டத்தின் கோகல் தாலுகாவில் உள்ள கொன்னூர் கிராமத்தில் வசிப்பவர். பன்னாட்டு ராணுவ படையை வழிநடத்தும் முதல் இந்திய பெண் அதிகாரி என்ற பெருமையும் சோபியா குரேஷி பெற்றிருந்தார். மதிப்புமிக்க அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் பட்டம் பெற்ற பிறகு கர்னல் சோபியா குரேஷி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தனது இராணுவ வாழ்க்கையை தொடங்கினார். வடகிழக்கு இந்தியாவின் வெள்ள நிவாரணப் பணிகளில் முக்கிய பங்கு வகித்த உட்பட பல ஆண்டுகளாக அவர் நாட்டிற்கு பல வழிகளில் சேவை செய்துள்ளார். உயிர் வேதியியலில் அவர் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். இந்திய இராணுவத்தில் மூத்த அதிகாரியான கர்னல் சோபியா குரேஷி மாதம் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூறு முதல் இரண்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூறு வரை அடிப்படை ஊதியத்தை பெறுகிறார். கூடுதலாக அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பல சலுகைகள் அவரது மொத்த வருமானத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. அகவற்படியாக பணவீக்கத்தை ஈடு செய்ய தொடர்ந்து மாற்றியமைக்கப்படுகிறது. பிரிகேடியர் பதவிக்கு கீழே உள்ள அனைத்து அதிகாரிகளும் மாதாந்திர இராணுவ சேவை ஊதியமாக ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஐநூறு பெறுகிறார்கள். வீட்டு வாடகை அலவன்ஸாக பதவியின் இருப்பிடத்தை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. பதவியின் ஆபத்தின் அளவை பொறுத்து களப்பதிவின் அலவன்ஸ் பத்தாயிரத்தி ஐநூறு முதல் இருபத்தையாயிரம் வரை இருக்கலாம். இருப்பிடத்தை பொறுத்து போக்குவரத்து அலவன்ஸ் மூவாயிரத்து அறுநூறு முதல் ஏழாயிரத்தி இரநூறு வரை இருக்கலாம். சிறப்பு படை அலவன்ஸாக ரூபாய் இருபத்தையாயிரம் வரை உயரடுக்கு பிரிவுகளின் உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆண்டு சீருடை அலவன்ஸாக இருபதாயிரம் வரை வழங்கப்படுகிறது.